Kovai Thudiyalur அருகே உள்ள லட்சுமி நாராயணா திருமண மண்டபத்தில் வெற்றி நாயகிகள் பெண்களின் திறமைக்கான பயணம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற தலைப்பில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நவம்பர் எட்டாம் தேதி கொடிசியா வளாகத்தில் நடைபெறவுள்ள உலக சாதனை முயற்சிக்கான போஸ்டர் வெளியிடப்பட்டது. மிகப்பெரிய தாய்மை வடிவில் மனித அமைப்பை உருவாக்கும் இந்த உலக சாதனை நிகழ்வு சிறப்பாக நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. பங்கேற்ற பெண்கள் தங்கள் கைகளில் போஸ்டர்களை ஏந்தி ஒன்றிணைத்தனர். நிகழ்ச்சியில் சினிமா நடிகையும் ஊக்கமளிக்கும் பேச்சாளருமான சசிலயா, நடிகை கவிதா ரமேஷ், பெமினைன் நிறுவனர் டாக்டர் கோமதி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி உரையாற்றினர். ஐ ஃபவுண்டேஷன் மற்றும் ஆர்த்தி ஜுவல்லர்ஸ் இணைந்து நடத்திய இந்த நிகழ்வில் பெண்களுக்கு வெற்றி நாயகிகள் என்ற தலைப்பில் கிச்சன் கில்லாடிகள், மெகந்தி, ரங்கோலி, டான்ஸ் மற்றும் ஃபேஷன் டிசைனர் ஷூ போன்ற திறமைகளை வெளிப்படுத்தும் போட்டிகள் நடத்தப்பட்டன. வெற்றியாளர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் தொழில் முனைவோருக்கு வெற்றி நாயகி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பரிசுகளை சாரா ஹோம் ஜங்ஷன் நிறுவனம் மற்றும் எஸ் எஸ் பொன்னுசாமி கவுண்டர் அரிசி நிறுவனம் வழங்கின. விழாவை ராசிகா ஈவென்ட்ஸ் ஒருங்கிணைந்து நடத்தியது.
இன்னைக்கு வெற்றி நாயகிகள்ங்கிற ஈவெண்ட் இங்க ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது பெண்களின் திறமைக்கான ஒரு பயணம். இதை தொடர்ந்து பெண்களை வந்து என்கரேஜ் பண்ற வகையில, உமன்ஸ் எம்பவர்மெண்ட்டை என்கரேஜ் பண்ற வகையில நவம்பர் எட்டாம் தேதி கொடிசியா வளாகத்துல ஒரு சீஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுன்னு சொல்லி பெண் பெண்களை போற்ற விதமா ஒரு தாய்மைங்கிற வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து நாங்க நிக ஹியூமன் ஃபார்மேஷனை வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ற போறோம். கண்டிப்பா அதுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ற விதத்துல கலந்துக்கணும். இன்னைக்கு இந்த போஸ்டர் இந்த போஸ்டர் ரிலீஸ் இங்க நடந்திருக்கு. இதுல லயா மேமும் தென் ஃபெமினைன் கோமதி மேமும் எங்க கூட கலந்துட்டு இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. கண்டிப்பா நீங்களும் எல்லாருமே இந்த உமன் எம்பவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம். முனைவோருக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கேட்டகரியில செலக்ட் பண்ணி எழுபது பேர்த்துக்கு இங்க அவார்ட்ஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஆஹ் இன்னைக்கு பெண்களுக்கு வந்து ஊக்குவிக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்க நிச்சயமா ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போவாங்க. அதுக்காக பெண்களை கௌரவப்படுத்துறதுக்காக இன்னைக்கு நம்மளுடைய coimbatore ல வெற்றி நாயகிகள் அப்படிங்கிற இந்த விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கிறது பெரிய மகிழ்ச்சி. இதே மாதிரி இதே சப்போர்ட்டை நவம்பர் எட்டாம் தேதி நடக்கக்கூடிய ஆஹ் பெண்மையை போற்றும் விதமா நடத்தக்கூடிய தாய்மைக்கான ஒரு ஹியூமன் ஃபார்மேஷன் நடக்குது. அந்த நிகழ்ச்சிக்கும் பெரிய சப்போர்ட் தரணும். ஒரு ரெக்கார்டுக்காக இந்த ஈவெண்ட் பண்றாங்க. அதுல ஒரு உமன் ஃபார் உமனா நான் இருக்கிறதுல பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆஹ் ரசிகா ஈவெண்ட்ஸ்க்கு நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன்னா ஒருத்தங்க வந்து மற்றவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு இருக்கணும். இதயம் ஓப்பன் ஆனா மட்டும்தான் மற்றவங்களை பாராட்ட முடியும், வாழ்த்துக்கள் சொல்ல முடியும். இந்த ஈவெண்ட் வந்து மிகப்பெரிய வெற்றிகரமாக வெற்றி நாயகிகள், நாயகிகள் அப்படின்னா ஒருத்தி கிடையாது, பல பேர் சேர்ந்ததுதான் நாயகிகள். அந்த நாயகிகளோட வெற்றிக்கு நாயகர்களும் துணையாக இருந்தால் தான் அந்த நாயகிகள் உருவாக்க முடியும். ஸோ ஆண்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். வர எட்டாம் தேதி தாய்மையை போற்ற விதமா, ஏன்னா அது பெண்மைக்கே உண்டான விஷயம் தாய்மைங்கிறது, அதை உலக சாதனையாக எடுத்து பண்ணக்கூடிய ரசிகாவுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறாங்க. எல்லா பெண்களையும் அந்த நிகழ்ச்சியை கலந்துக்க சொல்ற மாதிரி அன்போடு அழைக்கின்றோம்.